வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh பாடல் 401 பகுதி 162 உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
இருவினையஞ்ச மலவகை மங்க இருள் பிணி மங்க மயிலேறி இளவரம்பு மொழிய கடம்புவின் அதகமும் கொண்டழிபாட. இளவருளன்பு மொழிய கடம்புவின் அதகமும் கொண்டழிபாட. கரிமுகன் எம்பி முருகனி மலர்ச்சி அடியேன் கரிமுகன் எம்பி முருகன் கருணை பொழில் முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொண்டருள்வாயே.
கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொண்டருள்வாயே.
திரிபுரமங்க மதனுடல் மங்க திகநகை கொண்ட விடையேறி சிவமெளியங்கனருள் கொடி கொண்டு திகழனகம் ஜெயமகிழ.
அரசினில் மழுமுடையது அமல மகிழ குருநாதா.
கருணையிலங்க மகிப்புறமங்கை அமளிநலங்குள் பெருமாளே. கருணை பொழில் முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொண்டருள்வாயே.
மீண்டும் பகுதி 163 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.